உலகெங்கு வாழும் கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் விசுவாவசு புது வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த வருடம் உங்கள் ராசிக்கு கோச்சார கிரகங்களான குரு, சனி, rahu ketu இடம்பெற்றிருக்கும் அந்த பாவக அமைப்பின்படி இந்த புத்தாண்டு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை இங்கே பதிவு செய்யப்படுகிறது. குறிப்பாக கன்னிராசியில் பிறந்த இந்த உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள் பிறந்தவர்களும், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இங்கே சொல்லப்படும் பலன்கள் நடைமுறையில் இருக்கும் இந்த ஆண்டு பூரா. கல்விகாரனாகிய புதனை ஆட்சி வீடாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் இருந்த குரு பகவான் மே பதினாலாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் வருகிறார். மேலும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடம் வருகிறார் கடகத்திற்கு. மீண்டும் வக்ரகதியில் டிசம்பர் அஞ்சாம் தேதி முதல் பத்தாம் இடத்துக்கே மிதுனத்துக்கு செல்கிறார். மே பதினெட்டாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு ராகு கேதுங்கிறது வந்து ஆறாம் இடத்துல வந்து ராகும் பன்னெண்டாம் இடத்துல வந்து கேதும் இடம்பெறுகிறது. வருடம் முழுவதுமே சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அது ஏற்கனவே வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதாவது வந்து இடம்பெற்று அது இருபத்தி முப்பதாம் தேதியே மீனத்துக்கு போயிடுச்சு. மீனத்தில் இருக்குது, ஏழாம் இடத்துல. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல மீனத்தில் தான் சனி பகவான் இருக்குது ஏற்கனவே. அப்போ அந்த ஆண்டு கோள்கள் என்று சொல்லப்படுகிற குரு, சனி, rahu ketu இடம்பெற்றிருக்கும் பாவக அமைப்பின்படி இந்த வருடம் பலன்கள் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குற பொழுது, இந்த வேலை உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பதவி உயர்வு காரணமாக வேறு ஊருக்கு மாற்றம் செய்வதற்கு அதிகமாக இருக்கும். எல்லாருக்குமா அப்படின்னா எல்லாரும் சொல்ல முடியாது. உங்கள் நடக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து வேறு இடங்களுக்கு இருக்கலாம். இல்லை தனியார் வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோக உயர்வு அதன் அடிப்படையில் வேறு இடங்களில் அந்த பிரான்ச்சில் வேறு ஒரு பிரான்ச்சில் இருக்கலாம் அந்த இடமாற்றம். கவர்மெண்ட்டுக்கார வேலை செய்கிறவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தசை கிரகங்கள் நடத்தக்கூடிய புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சாதகமாக இருந்தால் நல்ல இடங்கள், நல்ல வேலைவாய்ப்பு, பதவி உயர்வோடு இருக்கும். அசுபகிரகங்களுடைய ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதியினுடைய திசைகள் நடந்தால் இந்த தண்ணியில்லா காட்டுக்கு வந்து தூக்கி போடுறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பலனும் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ குடும்பத்தை விட்டு இவர் மட்டும் வெகு தூரத்தில் வேறு மாவட்டங்களில் வேறு மாநிலங்களில் கூட மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது நடைபெறக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து இந்த உத்தியோகஸ்தர்களுக்கு கிடைக்கக்கூடிய பதவி உயர்வு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தொழில்துறையில் வந்து குறிப்பாக அலைச்சல், அதாவது வந்து பெரிதும் கொஞ்சம் நிர்பந்தத்தின் அடிப்படையில் வேலை பளு ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நிலை, இருக்கும். ஆனால் அதுக்கான வளர்ச்சி இருக்கும். உழைப்புக்கு தகுந்த உங்களுக்கு ஊதியம் கிடைக்கும். அப்போ அந்த வருடம் முழுவதும் உங்கள் ராசிக்கு வந்து சனி பார்வை இருக்குது இல்லையா? ஏழாம் இடத்துல இருந்தால் நேராக சனி பார்க்குறாரு. திருஷ்டி மிக அதிகமாக இருக்கும். எதுவும் தாமதமாக நடக்கும். அதாவது வந்து சனிங்கிறது மந்தன். அப்போ அதனுடைய பார்வை பட்ட இடங்கள் ஒரு மந்தமாக லேட்டாக இப்போ செய்கிறத அப்புறம் செஞ்சுக்கலாங்கிற மாதிரி, செய்யலாம்னு நினைப்போம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, இப்படி எந்த ஒரு காரியங்களும் கூட தடதாமதமாக காரிய தடைகள் ஏற்பட்டு அப்புறம் நடைபெறும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் கூட பெரிய பிரச்சனை வராது. ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய நிலை இருக்கும். இருந்தாலும் இந்த வாக்குவாதங்களை தவிர்த்து ஆரிக்கம் ஒன்று இல்லாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குழந்தைகள் வந்து கல்வி வந்து நன்றாக அமையும் என்று சொன்னாலும் கொஞ்சம் அவர்களுக்கு வந்து பொறுப்பு, அக்கறை, அதிலே ஒரு கவனம் இருக்கணும். அப்போ தான் வந்து உரிய மதிப்பெண்கள் பெறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தொழில்துறையில் இருந்த பழைய பாக்கிகள் வசூலாகும். கைக்கு காசு வரும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதனால் குடும்ப சூழல் கூட அமைதியாக இருக்கும். ஏன்னா பணம் இருந்தாக்க எல்லாமே சாதிக்கலாம். அப்போ எல்லாமே வந்து நன்மையாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பணத்தை கொண்டாந்து வீட்டில் கொடுத்துட்டாக்கா அப்போ மனைவி பேச மாட்டாங்க இல்லையா? பிரச்சனை இல்லைல்ல, பெரிய வாக்குவாதம் வராதுல்ல, சண்டை வராதுல்ல. சண்டை அங்கேருந்து ஆரம்பிக்குது பொருளாதாரத்தில். அப்போ பொறுமையாக இருந்து காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். புதிய முயற்சிகள் எதுவானாலும் தாமதமானாலும் கூட காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய திறமை இருக்கும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குருபலம் இல்லைனாலும் கூட, ஏன்னா பத்தாம் இடத்துல குரு இருக்குது, அதனால் குருபலம் இல்லைனாலும் கூட இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் தற்காலிகமாக பதினொன்றாம் இடத்துல வர்ற குரு, அப்போ குருபலம் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் வந்து திருமணம் ஆகாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் உங்கள் வீட்டில் திருமண முயற்சிகள் பண்ணிக்கிறதுனா அந்த நேரத்தில் நீங்கள் முகூர்த்தம் வைக்கலாம். அந்த காலகட்டத்தில் வந்து வரன்கள் வர்றதும் திருமண சம்மந்தமாக பேசி முடிக்கிறதுக்கும் அதிகமான நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த நேரத்தை பயன்படுத்திக்காங்க அப்படின்னு சொல்லலாம். திருமணம் நடக்கும் அந்த காலகட்டத்தில். மாணவர்கள் வந்து நல்ல மதிப்பெண் பெறுவதற்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. நல்ல கல்லூரிகள் இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. ஆனால் சரியாக அதை பயன்படுத்திக்கிறணும். மொத்தத்தில் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அறுபத்தஞ்சி சதவீத நன்மைகள் இருக்குது. குறிப்பாக ஒவ்வொரு வியாழக்கிழமை நீங்கள் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும், சனி பகவானுக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் நல்லது.
ஏன்னா கண்டக சனி ஆரம்பிச்சிருக்கு. இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள். இந்த ஸ்கூலில் கூட வந்து ஒரு சிலருக்கு வந்து வேறு ஸ்கூலில் வேறு காலேஜு மாற்றம் இது மாதிரிலாம் நடக்கும். நடக்கக்கூடிய தசாபுத்தி சாதகமாக இருந்தால் நல்லதாக நடக்கும். நடக்கக்கூடிய தசை புத்திகள் வந்து சாதகமற்ற ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள், பாதகாதிபதி, விரையாதிபதிகள் சாரங்களில் இருக்கக்கூடிய தசை புத்தி நடந்தாக்க எக்ஸ்ட்ரா தேவையில்லாத விரைய செலவுகளோடு நடக்கும். இந்த ஆண்டு பலன் இப்படித்தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி பகவான் வழிபாடும் குரு பகவான் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் செய்துக்கிறது நல்லது. நமது நேயர்கள் எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்ச வேண்டும், தெளிந்த நல அறிவு வேண்டும். அதற்கு யாரானை காவலில் என்னானை கண்டடித்த போரானை கண்டுதனை போற்றினால் வாராத புக்தி வரும், பக்தி வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி வரும், சித்தி வரும், வெற்றி பெறும் தானே என்று சொல்லி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.